அந்தாதிசொன்னேனோஅமுதனாரைபோலே. சாமி, இது Amudhanar என்ற Ramanuja உடைய சிஷ்யர் பற்றிய கதை என்று ஆரம்பித்தாள் திருக்கோளூர் பெண். சுவாமி Ramanuja சந்நியாச ஆசிரமத்தை ஏற்றதை கேள்விப்பட்ட Alavanthar இன் சீடர்கள் அவரை ஸ்ரீரங்கத்துக்கு அழைத்துக் கொள்ள வேண்டும் என்று அரங்கனிடம் வேண்டினர். அரங்கனும் காஞ்சி தேவப்பெருமாளுக்கு ஒரு ஓலை அனுப்பினார். ஆனால் தேவராஜரோ Ramanuja ரை அனுப்ப முடியாது என்று மறுத்து பதிலளித்தார். மீண்டும் திருவரங்கன் ஒரு விளையாட்டை நடத்த எண்ணி தன் அரையரை ஒரு திட்டத்துடன் காஞ்சிக்கு அனுப்பினார். அரையர் சுவாமி பெருந்தேவி தாயாரை தொழுது பின் ஹஸ்திகிரியில் ஏறி தேவ பெருமாளை தேவகானத்தாலும் இயல் இசை நாடகத்துடனும் ஸ்தோத்திரம் செய்ய வரதராஜனும் மகிழ்வெய்தி உமக்கு என்ன வேண்டுமோ கேளும் என்று வாக்களித்தார். அரையர் சடக்கென அரங்கன் சொன்னபடி தம் Ramanuja ரை தந்தருள வேண்டும் என்றார். சத்தியமே உருவான தேவ பெருமாள் வாக்கு மாறாமல் ஆனால் கனத்த மனத்துடன் Ramanuja ரை கொடுத்தார். வேத வைணவ சித்தாந்தத்தை நிலைநாட்ட வரதராஜ பெருமாள் செய்த நிகரற்ற தியாகம் இது. சுவாமி Ramanuja உம் தன் ஆராதன பெருமாளான பேரருளாள பெருமாளை எழுந்தருள பண்ணிக்கொண்டு கூரத்தாழ்வானும் முதலியாண்டானும் பின்தொடர மணப்பெண் பிறந்தகத்தில் பிரியாவிடை பெற்றுக்கொண்டு புகுந்த வீட்டிற்கு செல்வது போல் காஞ்சியை விட்டு ஸ்ரீரங்கம் நோக்கி பயணித்தார். வடதிருக்காவிரியை அடைந்த சுவாமி Ramanuja அங்கு நீராடி பின் சீடர்கள் புடைசூழ திருவரங்கம் கோவிலுக்குள் எழுந்தருளினார். ஸ்ரீரங்க நாச்சியாரை தொழுது பின் வலம் வந்து சந்திர புஷ்கரணியில் தீர்த்தத்தை பிரசாதமாக பெற்று பிரணவாகார விமானத்தை தொழுது இறுதியில் இரண்டு தூண்களுக்கு இடையே தென் திசை நோக்கி பள்ளி கொண்ட திருவரங்க பெரிய பெருமாளை ஆழ்வார்கள் பாடிய அருளிச் செயலை பாடி தொழுதார். அரங்கனும் பெரும் உகப்புடன் மாலை, பரிவட்டம், சந்தனம், தீர்த்தம் ஆகிய பிரசாதங்களை கொடுத்து லீலா விபூதியாகிய இம்மண்ணுலகத்தையும் நித்திய விபூதியாகிய வைகுந்த விண்ணுலகத்தையும் உமக்காக்குகிறோம். இவ்விரண்டையும் உம் உடைமைகளாக கொண்ட நீர் இனி Udayavar என்றழைக்கப்படுவீர். நம் கோவிலின் நிர்வாகத்தை ஆராய்ந்து வாரும் என்று அறிவித்தார். செங்கோல் பிடித்த அரங்கன் முக்கோல் பிடித்த Ramanuja முனிக்கு தன் சொத்தையே வழங்கியதைக் கண்ட பக்தர்கள் வியந்து போற்றினர். திருவரங்கம் கோவிலின் நிர்வாகத்தை செவ்வனே திருத்தினார் Udayavar. கோவிலில் நடக்க வேண்டிய பணிகளுக்காக அர்ச்சகர்கள், விண்ணப்பம் செய்பவர்கள், ஆராதனத்திற்கு புனித நீர் கொண்டு வருபவர்கள், பாராயணம் செய்பவர்கள், பல்லக்கு எழுந்தருள பண்ணுபவர்கள், திருமடப்பள்ளியில் தளிகை பண்ணுபவர்கள், மாலை தொடுப்பவர்கள், வாத்தியம் வாசிப்பவர்கள், மண்பானை செய்பவர்கள், துப்புரவு பணியாளர்கள், ஆடை துவைப்பவர்கள், படகோட்டுபவர்கள் என்று தனித்தனியே குழுமங்களை ஏற்படுத்தி அரங்கனிடம் பெரும் காதலோடு தொண்டு செய்தார். ஒரு வேதாந்தியாக இருந்தவர் ஏற்படுத்திய மரபுகளும் திட்டங்களும் திருவரங்கம் கோவிலில் இன்றும் 1000 ஆண்டுகளுக்கு பின்னரும் நடந்து வருவது அவருடைய நிர்வாகத் திறனை பறைசாற்றும். திருவரங்கத்தில் பெரிய கோயில் நம்பி என்ற பெரியவர் இருந்தார். சாஸ்திர புலமை மிக்கவர். இவர் கோயில் நிர்வாகத்தை கவனித்துக் கொண்டிருந்தார். Ramanuja கோயில் நடைமுறையில் சில மாற்றங்கள் கொண்டு வந்த பொழுது அதற்கு பெரிய கோயில் நம்பி தன் நிர்வாகத்தில் Ramanuja குறுக்கிடுகிறார் என்று எதிர்ப்பு தெரிவித்தார். Ramanuja ருக்கு பெரிய கோவில் நம்பியை திருவரங்கத்தில் இருந்து வெளியேற்றாவிட்டால் தான் நினைத்தபடி கோயில் நிர்வாகத்தை மாற்ற முடியாது என்று எண்ணினார். ஒரு நாள் பெருமாள் ஸ்ரீ Ramanuja கனவில் வயதான ஸ்ரீ வைஷ்ணவராய் தோன்றி, கோயில் நம்பி நீண்ட காலமாக என்னையே நம்பியிருக்கிறார், அதனால் அவரை நீக்க வேண்டாம் என்று சொல்ல, Ramanuja கண்விழித்துக் கொண்டு கூரத்தாழ்வானிடம், நமக்கு பல இடையூறுகளை தரும் கோவில் நம்பியை வெளியேற்றுவது பெருமாளுக்கு பிடிக்கவில்லை என்று தெரிகிறது, அதனால் திரும்பவும் காஞ்சிபுரத்திற்கே சென்று விடலாம் என்று இருக்கிறேன் என்றார். பெருமாள் இப்படி சொல்கிறார் என்றால் நிச்சயம் பெரிய கோயில் நம்பியை மனம் மாறச் செய்து விடுவார் என்று கூரத்தாழ்வான் Ramanuja ரை சமாதானப்படுத்தினார். அப்படியானால் நம்பியை திருத்தும் பணியை நீங்களே மேற்கொள்ளும் என்று Udayavar கூரத்தாழ்வானை பணித்தார். அதற்கு பின் கூரத்தாழ்வான் பெரிய கோயில் நம்பியிடம் நட்பு கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக உடையவரின் அருமை பெருமைகளை சொல்லி அவர் மனத்தை மாற்றினார். அதன் பிறகு பெரிய கோவில் நம்பி Udayavar மீது மிகுந்த பக்தி கொண்டவராக மாறினார். Ramanuja ரின் பெருமைகளை அறிந்து கொண்ட நம்பி தன்னை சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளும்படி Ramanuja ரை வேண்டினார். உங்கள் மனம் மாறச் செய்த கூரத்தாழ்வானே உங்களுக்கு உகந்த குரு என்றார் Ramanuja. கூரத்தாழ்வானை தன் குருவாக ஏற்று Ramanuja உடன் நட்பு பாராட்டினாலும் கோவில் நிர்வாகத்தை நம்பி விட்டுக் கொடுக்கவில்லை. ஒரு நாள் நம்பியின் தாயார் பரமபதம் அடைந்தாள். vainavam முறைப்படி ஈமச் சடங்குகளில் 11ஆம் நாள் ஒற்றை பிராமணன் ஒருவர் அமுது உண்ண ஏற்பாடு செய்ய வேண்டும். அன்று சாப்பிடுபவர்க்காக இடப்படும் உணவு இறந்தவருக்கு படைக்கும் உணவாக கொள்ளப்படுகிறது. உணவை சாப்பிட்ட பின் அவர் திருப்தியாக உண்டேன் என்று சொல்ல வேண்டும். இறந்து போனவருடைய ஆத்மா திருப்தி அடைந்து மோட்சம் போகும் என்பது நம்பிக்கை. இந்த சடங்கில் கலந்து கொள்ளும் பிராமணர் ஊரை விட்டு சில காலம் தள்ளி இருக்க வேண்டும். தினமும் பல ஆயிரம் காயத்ரி மந்திரங்கள் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்று பல கட்டுப்பாடுகள் இருந்ததால் உணவு உண்ண யாரும் எளிதில் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். நம்பி அந்த சடங்கிற்கு ஒரு பிராமணரை தேடினார். ஆனால் எங்கு தேடியும் அவருக்கு கிடைக்கவில்லை. பல கட்டுப்பாடுகளுக்கு பயந்து யாரும் இந்த பணியை ஏற்க முன்வரவில்லை. நம்பி Ramanuja இன் மடத்திற்கு வந்து, உங்களிடம் நிறைய வைணவர்கள் இருக்கிறார்களே, ஒரு நல்ல வைணவரை இந்த சடங்கிற்கு நியமிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். Ramanuja அதற்கென்ன செய்கிறேன் என்று கூரத்தாழ்வானை பார்த்தார். ஆழ்வான் Ramanuja அருகில் வந்தார். ஆழ்வானே, நீர் நம்பி இல்லத்திற்கு போக வேண்டும் என்று நியமித்தார். ஆழ்வான் உடனே சரி என்றார். தன் குருவான ஆழ்வானை காட்டிலும் ஒரு நல்ல vainavam திருவரங்கத்தில் இல்லை என்பதால் நம்பிக்கு மிகுந்த சந்தோஷம். ஆழ்வான் கிளம்பும் முன் Ramanuja ஆழ்வானின் காதுகளில் ஏதோ சொன்னார். ஆழ்வானும் அப்படியே செய்கிறேன் என்று புறப்பட்டார். 11ஆம் நாள் கூரத்தாழ்வான் நம்பியின் இல்லத்தில் உணவு உட்கொண்ட பின் Amudhanar திருப்தியாக இருந்ததா என்று கேட்டார். ஆழ்வான் எதுவும் கூறாமல் மௌனமாக இருந்துவிட்டார். அமுதனாருக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்தார். ஏதாவது குறை நேர்ந்ததோ என்று பயந்து கொண்டு, சுவாமி, வேறு என்ன வேண்டும், அதை நான் உடனே நிறைவேற்றுகிறேன் என்றார். ஆழ்வான், எனக்கு கோயில் நிர்வாகமும் அதனுடைய சாவிக்கொத்தும் வேண்டும் என்றார். Amudhanar வேறு வழி இல்லாமல் அவற்றை ஆழ்வானுக்கு காணிக்கையாக கொடுத்தார். Ramanuja ஆழ்வான் காதில் இதைத்தான் சொல்லியிருக்க வேண்டும் என்று நம்பிக்கை தெரிந்தது. ஆழ்வான் காணிக்கையாக கேட்டு பெற்றதை உடையவரிடம் சமர்ப்பித்தார். Ramanuja உம் மிக்க மகிழ்ச்சி அடைந்து கோயில் நடைமுறைகளில் பல மாற்றங்களை கொண்டு வந்தார். அமுதனாருக்கும் சில பொறுப்புகளை கொடுத்தார். நாளடைவில் நம்பி Ramanuja இன் பெருமைகளை முழுவதும் அறிந்து அவர் மீது மிகுந்த பற்று ஏற்பட்டது. Ramanuja இன் மேன்மைகளை புகழ்ந்து 1000 பாடல்களை இயற்றினார். இந்த விஷயம் Ramanuja உக்கு தெரிந்தது. நீர் நம்மை புகழ்ந்து பாடியதை எடுத்து வாருங்கள் என்றார். நம்பி அதை Ramanuja திருவடிகளில் வைத்தார். அவற்றை படித்து பார்த்த Ramanuja, பெருமாள், ஆழ்வார், ஆச்சாரியர்களை தவிர வேறு யாரையும் புகழக்கூடாது. என்னை அதிகமாக புகழ்ந்து இருப்பது தனக்கு உவப்பானதாக இல்லை என்று அந்த ஓலைகளை கிழித்து போட்டார். நம்பி வருத்தமாக என்ன செய்வதென்று தெரியாமல் தன் குருவான ஆழ்வானிடம் எனக்கு அறிவுரை கூறுங்கள் என்றார். ஆழ்வான் Ramanuja உக்கு பெருமாள் ஆழ்வார்களிடம் ஆச்சாரியனிடம் கொண்ட பிரேமைகளை எடுத்து கூறினார். Ramanuja ஐ இவர்களுடன் சம்பந்தப்படுத்தி எழுதினால் அவற்றை Ramanuja நிராகரிக்க முடியாதல்லவா என்றார். நம்பி ஒரு சோலையில் அமர்ந்து எழுத ஆரம்பித்தார். அந்தாதி வடிவில் Ramanuja என்ற வார்த்தை எல்லா பாசுரங்களிலும் வருவது போல அமைத்தார். நம்பி 105 பாசுரங்களை எழுதி முடித்தார். 106வது பாசுரத்தை எழுதத் தொடங்கிய சமயத்தில் Ramanuja அவர் சீடர்களுடன் அந்த பக்கம் வந்தார். நம்பி எழுந்து நின்று கொண்டு 3 பாசுரங்களையும் Ramanuja முன் பாடினார். அதனால் இன்றும் அந்த 3 பாசுரங்களையும் கோயில்களில் இருமுறை பாடுவார்கள்.
நம்பி எழுதிய பாடல்களை பாடியதை பார்த்த Ramanuja அவற்றை ஏற்றுக்கொண்டார். நம்பியின் இலக்கிய அறிவையும் வாக்கு வன்மையையும் போற்றி அவருக்கு அமுதன் என்ற பெயரை சூட்டினார் Ramanuja. அன்று முதல் இவரை திருவரங்கத்தமுதனார் என்று எல்லோரும் அழைத்தார்கள். அது ஒரு சித்திரை மாதம் 11ஆம் நாள் உற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. அன்று நம்பெருமாள் Ramanuja இன்று என்னுடன் வரவேண்டாம் என்று அர்ச்சகர் மூலமாக சொல்லி அனுப்பினார். வீதி புறப்பாட்டின் பொழுது வாத்தியங்களை நிறுத்தச் சொன்னார். Ramanuja நூற்றந்தாதியை பாடுங்கள் என்று அதை நிம்மதியாக கேட்டுக்கொண்டு வந்தார். சாமி, நான் அமுதனாரை போல Ramanuja ஐ அந்தாதியில் புகழ்ந்தேனா? இல்லையே, அதனால் நான் ஊரை விட்டு போகிறேன் என்றாள் திருக்கோளூர் பெண். Ramanuja இன் சிஷ்யர் ஒருவர், பெண்ணே, அமுதனாருக்கு உங்கள் ஊர் ஆழ்வாரால் தான் அந்த சாமர்த்தியம் கிடைத்தது என்றார். அந்த பெண் புரியாமல் முழிக்க அந்த சிஷ்யர், மதுர கவிகள் கண்ணினுண் சிறுத்தாம்பு என்று நம்மாழ்வாருக்கு பிடித்த கண்ணனை பாடிவிட்டு நம்மாழ்வாரை அந்தாதியில் புகழ்கிறார். அந்த பெண் சிரித்துக்கொண்டே, ஆம் சாமி, இன்னொரு விஷயம் இருக்கிறது. Ramanuja நூற்றந்தாதியின் 108 பாசுரத்தை சேர்த்தால்தான் 4000 திவ்ய பிரபந்தத்தின் எண்ணிக்கை மொத்தம் 4000 வரும் என்றாள். பெண்ணே, உன்னிடம் பேசிக்கொண்டே இருந்தாலே எங்களுக்கு அனுகூலமான பல விஷயங்கள் கிடைக்கிறது என்றார் ஒரு சிஷ்யர். அனுகூலம் சொன்னேனோ மால்யவானைப் போலே என்று அடுத்த கதைக்கு தாவினாள் திருக்கோளூர் பெண்பிள்ளை. இந்த கதையை அடுத்த வீடியோவில் பார்ப்போமா? இந்த சேனலுடன் இணைந்திருங்கள்.
To watch more videos, please press the subscribe button and the bell icon.